Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மனோஜும் ரோஹிணியும் யார் பேச்சும் கேட்காம அந்த பெரிய புது வீடை வாங்கியே ஆகணுன்ற சந்தோஷத்தில் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த புது வீட்டுக்கு. வீடை பார்த்த உடனே விஜயா ரொம்ப சந்தோஷத்தில், மனோஜ் இவ்வளோ பெரிய வீடா, இப்படி வீடு இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. இத்தனை நாள் அந்த சின்ன வீட்டில் இருந்து நான் ரொம்பவே அனுபவிச்சிட்டேன். இனி நான் ம நீ ரோஹிணின்னு எல்லாரும் இந்த வீட்லேயே இருக்கலாம். பார்த்தீங்களாங்க, உங்களாலையும் நம்ம மற்ற பசங்களாலையும் செய்ய முடியாத செய்ய முடியாததை என் பையன் மனோஜ் செஞ்சு காட்டிட்டான் அப்படின்னு ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிற விஜயா எப்பயும் போல் முத்துவையும் மீனாவையும் ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. ஆனாலும் மீனா எதையுமே கண்டுக்காம அமைதியாகவே இருக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், விஜயா இது ஒன்றும் ஓன் பணம் இல்லை, மனோஜ் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமும் இல்லை, வெளியில் இங்கே டீலருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தான் அவன் எடுத்திருக்கானே தவிர்த்து சேர்த்து வச்ச பணத்தில் இவ்வளோ பெரிய வீடு வாங்கினா எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் மறுபடியும் இந்த பணத்தை சந்தோஷ் சாருக்கெல்லாம் கொடுக்கணும். டீலருங்க இங்கே மனோஜ் கிட்ட பண கொடுத்த பணத்தை எடுத்து தானே இவன் செலவு செஞ்சுருக்கான். மனோஜ் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய். உன்னை நம்பி தான் சந்தோஷ் சார் வந்து உனக்கு டீலர்ஷிப் எல்லாம் கொடுத்துருக்காரு. அவருக்கு தர வேண்டிய பணத்தை எடுத்து இவ்வளோ பெரிய வீடு வாங்க வேண்டிய அவசியம் இப்போதைக்கு உனக்கு இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் செய்கிற, எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சே செய் மனோஜ்னு சொல்ல, அப்பா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்குப்பா கவலைப்படுறீங்க, நான் என்ன சொன்னாலும் சந்தோஷ் சார் நம்புவார். எனக்குன்னு கடை இருக்குது, நானும் மாதம் மாதம் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் ஒரு பணமாப்பா, நான் சீக்கிரமாகவே பணத்தை திருப்பி கொடுத்துருவேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் யார்கிட்டயாவது நான் பணம் கேட்டேனா, இல்லை இந்த வீடு வாங்க உதவி வேணும்னு கேட்டேனா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்குப்பா நீங்கள் எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும் எதுவுமே நல்லதாக நினைக்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் முத்து மீனாக்காக மட்டும் நீங்கள் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் எவ்வளோ பெரிய வீடை வாங்கியிருக்கேன், அந்த சந்தோஷம் உங்களுக்கு இல்லையாப்பா அப்படின்னு கேட்க, எனக்கு சந்தோஷம்தான், எல்லா பிரச்சனையும் நீயே சமாளிச்சுப்பனா எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைடா மனோஜன்னு சொல்ல, விஜயா உடனே ரொம்ப சந்தோஷமா, ரோஹிணி நீ வந்ததாமா இங்கே மனோஜுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வீடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, உன்னை மருமகளாக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். என்னைக்கு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தியோ அன்னதில் அன்னையிலிருந்தே மனோஜுக்கு நல்லது மட்டும்தாம்மா நடக்குது அப்படின்னு சொல்ல ரோஹிணி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே ரோஹிணி விஜயாவையும் அண்ணாமலையவும் கூட்டிகிட்டு போயிட்டு வீடெல்லாம் சுற்றி காட்டுறாங்க. இவ்வளோ பெரிய வீடாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலாங்க. கனவுல கூட மனோஜ் இப்படி ஒரு வீடை வாங்குவான்னு நான் எதிர்பார்க்கல. எல்லாமே என் மருமக ரோஹிணி வந்ததால தாங்க அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. வீடுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜ் என் பேரை வச்சாலும் சரிதான் மனோஜ் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா என் கடைக்கும் உங்கள் பேரை தான் வச்சுருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்லரில் ஆரம்பிக்கும் போது ரோஹிணியும் உங்கள் பேரை தானம்மா வச்சான்னு சொல்லும்போது, என் பேரை நீ வைக்க போய் தாண்டா இப்போ இப்படி வீடெல்லாம் வாங்கி ரொம்ப நல்லா இருக்க, கை நிறையா சம்பாதிக்கிற, அதனால வீட்டுக்கும் என் பேரை வச்சேன்னு வையி, எனக்கும் சந்தோஷமா இருக்கும். இதே மாதிரி ரெண்டு மூணு வீடை சேர்த்தே வாங்குவேன் மனோஜ், ஏன்னா அம்மாவோட பேர் அப்படி அப்படின்னு சொல்ல சரிம்மா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க. வீட்டு ஓனர் மனோஜை பார்க்க வந்த உடனே ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா விஜயா கிட்ட சொல்றாங்க, இவங்க தான் இந்த வீடை எங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறாங்க. அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள வீடை மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை, இவங்க தான் இந்த வீட்டோட ஓனர் அப்படின்னு விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் அவங்கள வந்து சொல்லவும் உடனே அண்ணாமலையும் ஆமாம் சார், இவ்வளோ பெரிய வீடை நீங்கள் இவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு அண்ணாமலை சொல்ல, அதுக்குடனே உங்களை மாதிரி நல்ல ஆளுங்களுக்கு இந்த வீடை கொடுக்காம வேறு யாருக்கு கொடுக்க போகிறேன், நானும் சீக்கிரமாகவே வெளியூருக்கு போகிறதா இருக்கேன், அதனால தான் ஒரு நல்ல ஆளுக்கு இந்த வீடை கொடுத்துட்டு போகணும்னு ஆசைப்பட்டு மனோஜை நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன், இந்த வீடு இனி மனோஜோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நாங்கள் சொன்ன மாதிரி முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வீட்டு சாவியை கொடுத்துருவோம், அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு உங்கள் அப்பா அம்மா உங்கள் தம்பி எல்லாருக்குமே பிடிச்சிருக்கா அப்படின்னு அந்த மனோஜ் ரோஹிணியை ஏமாத்திட்டு இருக்க அந்த ஹவுஸ் ஓனரும் மனோஜ் கிட்ட கேட்க உடனே விஜயா விஜயாவும் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, இந்த வீடு கிடைக்க நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும், மனோஜை நம்பி மனோஜுக்காக இங்கே எவ்வளோ கம்மி விலையில இந்த வீடை கொடுத்துருக்கீங்க, நானே என் பையன் இவ்வளோ பெரிய வீடை வாங்க போகிறான்னு நினைக்கவே இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, மனோஜ் இதுதான் சரியான நேரம், நீ முதல்ல பணத்தை கொடுத்து சாவியை வாங்கு அப்படின்னு விஜயா சொன்ன உடனே எல்லாரும் முன்னாடியும் வீட்டில் உள்ள எல்லாரும் பார்க்கும்போது அந்த ஓனர்கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து வீட்டு சாவியை கையில் வாங்கின மனோஜால சந்தோஷம் தாங்க முடியல. அம்மா பார்த்தீங்களாம்மா, இப்போ இந்த வீடு நம்ம வீடாயிருச்சு, இன்னும் ஆறே மாசத்துல முழு பணத்தையும் கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் அந்த வீட்டு ஓனர்கிட்ட சொல்கிறாரு, சார் இதில் முப்பது லட்ச ரூபா பணம் இருக்குது, நீங்கள் கேட்ட மாதிரியே வேணும்னா நான் எண்ணிக்கோங்க சார்னு சொல்லும்போது, நான் ஏன்பா என்னன்னோ உன் மேலே நம்பிக்கை இல்லாமையா உன் வீட்டில் உள்ள எல்லாரையுமே இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்க்க சொல்லியிருக்கேன், இங்கே ரெண்டு நாள் தங்க சொன்னேன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, அதனால் சீக்கிரமே மீதி பணத்தையும் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அந்த பணத்தை வாங்கிட்டு அங்கே மனோஜையும் ரோஹிணியும் ஏமாத்தின அந்த வீட்டு ஓனர் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து வெளியில் வராங்க. நாம் இந்த மனோஜ் கிட்ட என்ன சொன்னாலும் கேள்வி கேட்காம அதை ஒத்துக்கிறான் பாரு, அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் மீதி இருபத்தஞ்சு லட்சம் பணத்தையும் இப்போ எல்லார் முன்னாடியும் கொடுத்துட்டான். இதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக பணத்தை வாங்கியிருக்கலாம், இருந்தாலும் இப்போதைக்கு நமக்கு இது போதும், நாமளே இங்கே வாடகைக்கு தான் இருந்தோம், இந்த சாவியை கொடுத்துட்டு நாம் வேற எங்கேயாவது கிளம்பி போக வேண்டியதான் அப்படின்ற சந்தோஷத்தில் மனோஜ் ரோஹிணியை ஏமாத்திட்டு பணத்தை வாங்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே அண்ணாமலையும் மனோஜ் என்னதான் இருந்தாலும் நீ உன் சொந்த பணத்தில் வீடு வாங்கியிருக்கணும்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே வந்து ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன அங்கிள் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம், நாங்கள் எப்பயுமே மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணுற நீங்கள், நாங்கள் எதுவும் நல்லது எங்களுக்கு எதுவும் நல்லது நடந்தால் மட்டும் ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்கும்போது, உன் மாமா அப்படிதாம்மா, எப்பயுமே அவருக்கு மீனாவும் முத்துவும் தான் முக்கியம், அவங்க படிக்காதவங்க, சரியாக சம்பாதிக்க கூட தெரியாது, ஆனால் அவங்கள தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார், உங்கள் அருமை இவருக்கெல்லாம் எங்கே தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் வீடு எல்லாமே வாங்கியாச்சுன்னு ரொம்ப சந்தோஷத்தில் சரின்னு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க அண்ணாமலையோட வீட்டுக்கு. அந்த சமயம் முத்து காரில் வரும்போது, ஆமாம் வீட்டு ஓனர் இவ்வளோ பெரிய வீடெல்லாம் வச்சுருக்காரு, அவர் என்ன வாடகை காரில் கிளம்பி போகிறாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே முத்து இறங்கி வர உடனே அண்ணாமலை வந்து, முத்து அண்ணன் வீடு வாங்கிட்டான், மனோஜ் வீடெல்லாம் வாங்கிட்டான், இனி அவன் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறானான்னு சொல்லும்போது உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, மனோஜ் இப்போ ரெண்டு பேர் கிளம்பி போகிறாங்களே அவங்க தான் இந்த வீட்டோட ஓனரா, அவங்கக்கிட்ட இருந்தால் இந்த வீடை வாங்கினியா என்னன்னு கேட்க, ஆமாம் அவங்க தான் வீட்டு ஓனர், ஏன் கேட்குறேன்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, இவ்வளோ பெரிய வீட்டோட ஓனராக இருக்காங்க, அவங்களுக்கு கார் இல்லையா, ஏன் இப்படி வாடகை காரில் போகிறாங்க, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, வெளியூருக்கு போக போகிறோன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய வீடெல்லாம் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க, ஆனால் அவங்க எதுக்காக வாடகை காரில் போகணும், எனக்கு என்னவோ உண்மையாகவே இவங்கள பார்த்தா பணக்காரங்க மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணியும், ஏன் முத்து நாங்கள் சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதா, ஏதாவது சொல்லி நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறத ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு தான் நினைப்பீங்களா, நீங்கள் எதுக்கு அவங்கள பற்றி சந்தேகப்படுறீங்க, வேணும்னா இந்த வீட்டில் இருங்க, இல்லைன்னா நீங்கள் அந்த சின்ன வீட்டிலையே போய் இருங்க, ஆனால் தேவையில்லாமல் பேசி நான் எங்கள் சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலையும், நீ கொஞ்சம் அமைதியா இரு, எதில் சந்தேகப்படுறதுனே தெரியாதா முத்து, வா முதல்ல வீட்டை வந்து சுற்றி பாருன்னு சொல்லி முத்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது அண்ணாமலை பேசி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. மனோஜோட புது வீடை சுற்றி பார்த்துட்டு இருந்த மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. மீனா உடனே, என்னதான் இந்த வீடு ரொம்ப பெருசாக இருந்தாலும் கோடி கணக்கில் பணத்தை கொடுத்து வாங்கியிருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம வீடு சின்னதாக இருந்தாலும் அதில் இருக்கிற சந்தோஷம் இங்கே இல்லைங்க. எல்லாரும் அவங்கவுங்க ரூமில் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லை. சாப்பிட வரும்போது எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட ஒன்றா அதே ரூமில் பேசி சிரித்து அது எப்படி இருக்கும்ல. ஆனாலும் இந்த வீடு பெருசாக இருந்தாலும் எனக்கு என்னவோ பிடிக்கலங்க. நமக்கு அந்த சின்ன வீடு தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. நாம் அந்த வீட்லேயே இருப்போம். மனோஜும் ரோஹிணியும் வேணா இங்கே இருக்கட்டுங்க, அந்த வீடு தான் எப்பயுமே நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு மீனா பேசிகிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மீனா எனக்கு என்னவோ சரியாக தெரியல, இந்த மனோஜ் எதுக்கெடுத்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக விசாரிக்காமல் ஏமாந்துக்கிட்டே இருப்பான். முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த ஹவுஸ் வீட்டு ஓனர்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பணத்தை வாங்கிட்டு போகிறாங்களே, அவங்கக்கிட்ட இவன் ஏமாந்துருவானோன்ற ஒரு பயம் இருக்குது. எனக்கு என்னவோ இந்த உன்ன மாதிரியே இந்த வீடும் எனக்கு பெருசாக ஒன்றும் பிடிக்கல, ஆனாலும் இந்த மனோஜ் ஏமாந்துடக்கூடாதுன்றது மட்டும்தான் எனக்கு தோணுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ஜீவா இங்கே வந்து முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து உடனே மீனா கிட்ட இது என்னவோ புது நம்பராக இருக்குதேன்னு சொல்லி எடுத்து பேச ஜீவா பேசுனதை கேட்டு முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மேடம் இத்தனை நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்கீங்களே, நல்லா இருக்கீங்களா மேடம்னு கேட்க, முத்து நான் இப்போ நம்ம ஊருக்கு தான் வரேன், நாளையிலேருந்து எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு போகணும், நான் எங்கெல்லாம் போகணும்னு சொல்கிறேனோ எல்லா இடத்துக்கும் நீங்கள் கூட்டிகிட்டு போகணும், நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் வந்து பணத்தை கொடுத்துட்றேன்னு சொல்ல, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா மேடம், நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்த முத்து மீனா கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இப்படி ஜீவா மேடம் வந்துட்டாங்க, இனி எனக்கு கவலையே இல்லை, நல்லா சம்பாதிக்க வாய்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு.
அடுத்த நாள் எப்பயும் போல் ஜீவா ஃபோன் பண்ண உடனே முத்துவும் சவாரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிடுறாரு. சவாரிக்கு போன முத்துவும் அங்கே வந்து ஜீவா கிட்ட பேசுகிறாங்க. என்ன மேடம் நீங்கள் இப்போ ஊருக்கு வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணுறீங்களே, போன தடவை வந்தப்போ என்ன ஆச்சுன்னு கூட தெரியல, என்கிட்ட சொல்லாமல் அப்படியே கிளம்பிட்டீங்களே மேடம்னு கேட்கும்போது, அது ஏன் முத்து கேட்குறீங்க, போன தடவை நான் சந்தோஷமாக வந்தேன், நிறைய எனக்கு வேலையும் இருந்தது. ஆனால் இந்த ஊரில் இருக்க ரெண்டு பேர் என்னை ஏமாற்றி என்கிட்ட இருந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க. என்னன்னு சொல்ல அந்த கோவத்தில் தான் உங்ககிட்ட கூட சொல்லாமல் கிளம்பிட்டேன். இப்போ கூட நான் வந்தது அந்த வேலையை முடிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து கேட்குறாரு, என்ன மேடம் சொல்கிறீங்க, உங்களையே ஏமாற்றிட்டாங்களா, அது யாருன்னு மட்டும் சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்ச நிறைய பசங்க இருக்காங்க, அவங்க கிட்டலாம் சொல்லி கண்டிப்பாக உங்கள் பணத்தை மறுபடியும் நானே வாங்கி தரேன் மேடம். நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, அப்போவே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருப்பேனே. நீங்கள் வந்து இருந்த கோவத்தில் சொல்லாமல் கிளம்பிட்டீங்க. பரவாயில்ல மேடம், இப்போ அது யாருன்னு சொல்லுங்கள், நானே கண்டுபிடிச்சி உங்களுக்கு அந்த பணத்தை மறுபடியும் வாங்கி தந்துடுறேன். அதை எப்படி உங்களையே ஏமாற்றிட்டு இருக்கிறதா என்ன அப்படின்னு சொல்லும்போது, சொல்கிற முத்து, நீங்கள் இப்போதைக்கு நான் எங்கே போகணும்னு சொல்கிறேனோ அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸை பார்க்கறதுக்காக இங்கே வந்து ஜீவா கிளம்பி போகிறாங்க. உடனே முத்துவும், என்ன மேடம் நீங்கள் போலீஸை பார்க்கறதுக்காக கிளம்பி வந்திருக்கீங்க ஏன் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு இங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்னை ஏமாத்துனவங்க இப்போ எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்ற விவரம் எனக்கு தெரியணும், அதனால் நீங்கள் வேணால் வெளியில் இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் மேடம், என் ஃபோனும் காணாமல் போயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இப்போ வரைக்கும் என் ஃபோன் எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு இவங்க கண்டுபிடிச்சே தரல, நானும் வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு முத்துவும் ஜீவாவும் போலீஸை பார்க்க உள்ளே போகும்போது மனோஜ் கிட்ட முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தின அந்த புது வீட்டு ஓனர் அங்கே நிற்கிறத பார்த்த உடனே இங்கே முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. ஆமாம், இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, இவங்க தான் வெளியூருக்கு போகிறதா சொல்லி தானே மனோஜ் கிட்ட இந்த பணத்தெல்லாம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ்கிட்ட கேட்குறாங்க. அண்ணே, நான் இங்கே என் ஃபோன் கிடச்சிருச்சான்னு கேட்க தான் வந்தேன், ஆனால் என்ன இவங்க ரெண்டு பேர் இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்க, அதை என்ன எப்பா கேட்குறேன், இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தர் இவங்க எங்கெல்லாம் வீடு வாடகைக்கு எடுக்கிறாங்களோ அந்த வீடை விட்டு கிளம்பும்போது வேறு யாரையாவது ஏமாற்றி இது தன்னுடைய வீடுன்னு சொல்லி பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்கள ஏமாற்றிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் வாடகைக்கு இருந்து கிளம்பும் போதெல்லாம் ஒவ்வொருத்தர்கிட்டயா பணத்தை வாங்கி ஏமாத்துறது தான் இவங்க வேலை. ரொம்ப நாளாக இவங்களை வந்து பிடிக்கணும், வெளுத்து வாங்கணும், இன்னும் நிறைய பேர் இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இவங்க கிட்ட இருந்த பணத்தெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க எங்கள் கண்ணிலையே படாமல் இருந்தாங்க. இப்போ தான்ப்பா வசமாக மாட்டியிருக்காங்கப்பா முத்து. இப்போ கூட யாரையோ ஏமாற்றிட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இங்கே ஐயாவும் அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காரு, வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு முத்துக்கிட்ட சொன்ன உடனே முத்துவுக்கு ஒன்றுமே புரியல.
என்னென்ன சொல்கிறீங்க? அப்போ இவங்க ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வாடகைக்கு இருக்கிறவங்களா? இவங்க பணக்காரங்க இல்லையான்னு கேட்க, இவங்களாவது பணக்காரங்களாவது அடுத்தவங்கள ஏமாற்றி அவங்கக்கிட்டேருந்து பணத்தை வாங்கி ஒவ்வொரு வீட்டுக்கும் வாடகைக்கு போய் தங்குற மாதிரி தங்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த வீடை இன்னொருத்தருக்கு விற்கிற மாதிரி பேசி நிறைய பணத்தெல்லாம் வாங்கிடுவாங்கப்பா. இவங்களெல்லாம் நம்பி ஏமாந்தவங்க நிறைய பேர் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் முத்துவுக்கு தெரியுது, நான் நினச்ச மாதிரியே மனோஜ் இவங்க கிட்ட முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டானே. இப்போ அண்ணனோட பணம் என்னதான் அவன் என்ன புரிஞ்சுக்கலனாலும் இது நம்ம வீட்டு பணமாச்சே, அதை எப்படி இவங்க ஏமாத்தலான்னு சொல்லிட்டு உடனே அண்ணன் நான் கூட இப்போ என் அண்ணன் இவங்க கிட்ட தானே வீடு வாங்கியிருக்கான், இவங்க சொந்த வீடுன்னு நினச்சி இவங்க கிட்ட முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து எங்கள் அண்ணன் ஏமாந்துட்டானே, ஆனால் அவங்க இப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருந்து எங்கள் அப்பாவும் நானும் எவ்வளவோ எடுத்து சொன்னோம், எங்கள் அண்ணன் கேட்கவே இல்லை, இப்படி வசமாக மாட்டிப்பான், இவ்வளோ பணத்தையும் வந்து ஏமாந்து நிற்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவங்களை பார்க்கும்போதே தெரிஞ்சுது சொந்த வீடு இவங்களுக்கு இருக்குமோ இல்லையோன்ற சந்தேகமும் இருந்தது, ஆனால் எங்களையும் இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்ற மாதிரி முத்து வந்து எல்லா உண்மையவும் அவருக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட சொல்ல உடனே அவர் போயிட்டு பேசுகிறாரு. சார், இப்போ முப்பது லட்ச ரூபா பணத்தை யார்கிட்டயோ ஏமாந்துட்டு ஏமாற்றி எடுத்துகிட்டு வந்தாங்களே, அது வேற யாரும் இல்லை சார், முத்துவோட அண்ணங்கிட்ட தான் ஏமாத்திருக்காங்க போல அப்படின்னு சொன்ன உடனே அங்கே அந்த வீட்டு ஓனர் ரெண்டு பேரும் முத்துவை பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இது அந்த மனோஜோட தம்பியாச்சே, அது மட்டும் இல்லாமல் வசமாக மாட்டிக்கிட்டோம், நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இனி இவனும் சும்மா விட மாட்டானேன்னு சொல்லி முத்துவை பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பயந்து போய் நிற்கிறாங்க அந்த மனோஜை ஏமாத்தின வீட்டு ஓனரும். உடனே முத்து போயிட்டு அவரை பலார் பலார்னு வைக்கிறாங்க. என்ன இதெல்லாம், நீங்கள் எங்கள் அண்ணனையும் ஏமாத்திட்டீங்கல்ல, அவன் படித்து இப்படி ஏமாந்துட்டு இருக்கான், நான் உங்களை பார்க்கும் போதே சந்தேகப்பட்டேன் சார், இந்த முப்பது லட்ச ரூபா பணமும் எங்கள் அண்ணன் பணம் சார், அது மட்டும் இல்லை இப்போ தான் ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்கள ஏமாற்றி வாங்கிட்டு வந்தாங்க, நல்ல வேலை சார் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டாங்க, இல்லைன்னா எங்களுக்கு இந்த பணமும் கிடைக்காம போயிருக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே முத்து வந்து எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்ல ஆரம்பிக்க உடனே போலீஸும் அவங்க ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கின உடனே இந்த பணம் மனோஜை ஏமாற்றி வாங்கின முப்பது லட்ச ரூபா பணம் தான் அப்படின்றத அவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிறாங்க. உடனே போலீஸும் அந்த பணத்தை முத்துக்கிட்ட கொடுத்துட்றாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாரு முத்து. இங்கே தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஜீவாவும், முத்து என்ன முத்து இப்படி இந்த நிறைய ஏமாத்திட்டு இருக்காங்க, என்னையும் இப்படி தான் முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாத்திட்டாங்க, இப்போ உங்கள் அண்ணனையும் ஏமாற்றி முப்பது லட்ச ரூபா பணத்தை இவங்க வாங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி மனோஜ் தான் முத்துவோட அண்ணன்றது தெரியாமல் இங்கே வந்து ஜீவாவும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, பரவாயில்ல மேடம், நீங்கள் வரப்போய் தானே நானும் இங்கே வந்தேன், அதனால தான் இங்கே வந்து இவங்கக்கிட்ட வசமாக மாட்டின பணம் மறுபடியும் எனக்கு கிடைக்க வந்தது, உங்களுக்கு தான் மேடம் முதல்ல நன்றி சொல்லணும், வாங்க மேடம் உங்களை நான் வீட்டில் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவை வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் முத்து மனோஜ் புதுசாக வாங்கின வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே போனால் அண்ணாமலை விஜயான்னு எல்லாருமே ஒருத்தர்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் ரோஹிணி என்ன செய்யனே தெரியாமல் அழுதுட்டு நிற்கிறாங்க. முத்துவுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே புரியல. அங்கே போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் முத்துவுக்கு தெரிய வருது, அங்கே வந்திருக்கிறது உண்மையான ஓனர், அவங்க தான் இந்த வீட்டோட உண்மையான ஓனர். மனோஜையும் ரோஹிணியவும் பார்த்துட்டு அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க, இது என் வீடு, யாரை கேட்டு நீங்கள் இந்த வீட்டுக்கு இப்படி குடும்பத்தோடு வந்து நிற்கிறீங்க? இத்தனை நாள் இந்த வீட்டில் வேற ஒருத்தவங்க, என் வீட்டில் வேற ஒருத்தவங்க வாடகைக்கு இருந்தாங்க, அவங்க இல்லை, இப்போ நான் இந்த வீட்டுக்கு வரதா இருந்தால் நீங்கள் யாரோ என் வீட்டு சாவியை வேற வாங்கியிருக்கீங்க, எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜையும் ரோஹிணியும் நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்த முத்துவுக்கு அப்போ தான் புரியுது, நம்ம அண்ணன் மனோஜ் ஏமாந்துட்டான், அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க, ஆனால் உண்மையான வீட்டு ஓனர் இவங்க தானே சொல்லிட்டு உடனே முத்து அங்கே போய் மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, என்ன மனோஜ் இதெல்லாம், அப்பாவும் அம்மாவும் ஆசை ஆசையாக உன்னை படிக்க வச்சாங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீ இப்படி ஏமாந்துட்டு தான் வந்து நிற்கிற. அம்மா உன்னை நினச்சி எவ்வளோ பெருமையாக பேசினாங்க, ஆனால் முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து நீ ஏமாந்துருக்க, உண்மையான ஹவுஸ் ஓனர் இவர் தான், நீ யார்கிட்ட பணத்தை கொடுத்தியோ அவங்க உன்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. ஏன் பார்லலாமா, எல்லாத்தையும் நாங்கள் தெளிவாக தான் செய்வோம், எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு என்கிட்டையும் எங்கள் அப்பா கிட்டேயும் என்ன பேச்சு பேசுனீங்க. இப்போ உண்மையான ஹவுஸ் ஓனர் இவங்க தான், இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்கீங்க, ஆனாலும் இப்படி அடிக்கடி ஏமாந்துட்டு வந்து நிற்கிறீங்களே, எங்கள் அப்பாவை ஏமாத்தின நீங்கள் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறீங்க பார்த்தீங்களா பேர் பார்லலமா, அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு போய் ஏமாந்துட்டு வந்து நின்னான், மீனாவோட நகையை கொண்டு போய் எங்களுக்கு தெரியாமல் அதை விற்று பணமாக்குனான். ஆனால் இப்படி எங்கள் ஒவ்வொருத்தரையும் ஏமாத்தின இவன் இப்போ முப்பது லட்ச ரூபாயை ஏமாந்து போய் எல்லார் முன்னாடியும் ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. இப்போ உங்களை ஏமாத்தின அந்த ஹவுஸ் ஓனர் வேற எங்கேயும் இல்லை, போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்கன்னு நடந்த எல்லாத்தையுமே எங்கள் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே முத்து சொல்ல, அப்போ தான் அண்ணாமலை விஜயான்னு எல்லாருக்குமே தெரிய வருது, இந்த ரோஹிணியும் மனோஜும் சரியாக விசாரிக்காமல் வீடு வாங்கியே ஆகணுன்ற ஆசையில் முப்பது லட்ச ரூபாயும் கொடுத்து ஏமாந்துட்டாங்கன்னுட்டு. உடனே ரவி சொல்கிறாரு, என்ன மனோஜ் இது, நான் நிறைய படிச்சிருக்கேன், பெரிய பிஸ்னஸ்மேன், எனக்கு தெரியாதான்னு என்ன பேச்சு பேசினேன், இப்போ பாரு அவங்க உன்னை ஏமாத்திருக்காங்க, அப்போ முப்பது லட்ச ரூபாயும் கிடைக்காதுல்ல அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், நான் ஒரு சவாரியாக அங்கே போயிருந்தேன், அவங்கள பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது, உடனே அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவங்கக்கிட்ட இருந்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த பணம் இனி எங்கள் அப்பா பணம், ஏன் தெரியுமா, அப்பாவோட பணத்தை நீயும் பார்லலமாவும் திருப்பி தரல, அதனால் இந்த பணத்தை நான் அப்பா கிட்ட கொடுத்துட்றேன். மறுபடியும் யாரையும் ஏமாத்தணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த நிலமை தான் வரும். இப்போ இந்த வீடு உங்கள் வீடு இல்லை, எந்த வீடை ரொம்ப சின்ன வீடு, அந்த வீட்டில் எங்களுக்கு இருக்கவே முடியாதுன்னு அப்படியெல்லாம் பேசுனீங்களோ மறுபடியும் நீங்கள் அந்த வீட்டுக்கே தான் வரணும் பார்லலம்மா அப்படின்ற மாதிரி முத்து சிரிச்சுக்கிட்டே சொல்லும்போது உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, பாத்தியா விஜயா, நீயும் உன் பையன் கூட சேர்ந்துக்கிட்டு பெரிய வீடு வாங்கிட்டான்னு என்னெல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. என்னைக்கா இருந்தாலும் சின்ன வீடாக இருந்தாலும் அதுதான் நமக்கு சொந்த வீடு, அதுதான் எப்பயுமே நிலச்சிருக்கும். அதிகமாக ஆசைப்பட்டா இப்படி தான் எதுவுமே இல்லாமல் நிற்கணும். ஏமா ரோஹிணி நீயும் தானமா கூட இருந்த மனோஜ் கூட, அவன் தான் எப்பயுமே எல்லாத்தையும் நம்பி ஏமாந்து போயிடுவான், நீயும் மாமா விசாரிக்காம இருந்தேன்னு சொல்லிட்டு இங்கே ஒன்றுமே பேச முடியாத ரோஹிணி அழுதுகிட்டே இருக்கும்போது விஜயாவுக்கு அவ்வளோ கோவமாக இருக்குது. மீனா முத்து முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா. இவ்வளோ நேரம் இவ்வளோ பெரிய வீடு என்னுடைய வீடாக போதுன்ற சந்தோஷத்தில் இருந்தேனே, இப்படி மனோஜ் நம்பி ஏமாந்துட்டான். நல்ல வேளை முத்துவால முப்பது லட்ச ரூபா பணம் கிடச்சிது, அதுவும் என் வீட்டுக்காரர்கிட்டயே நல்லபடியாக வந்து சேர்ந்துருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனாலும் இந்த படித்த ரோஹிணி இப்படி ஏமாந்து போயிட்டாளே அப்படின்ற மாதிரி கோவத்தில் விஜயா ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே மனோஜும் ரோஹிணியும் அழுதுகிட்டே அவங்க வாங்கினதா நினச்சிட்டு இருக்க அந்த புது வீட்டிலேருந்து மறுபடியும் அண்ணாமலையோட வீட்டுக்கே வந்து நின்று ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. முத்துவோட தரமான செயலால் முப்பது லட்ச ரூபா பணத்தை மறுபடியும் முத்து அண்ணாமலைக்கே வாங்கி கொடுத்து மனோஜையும் ரோஹிணியவும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. என்னதான் நீங்கள் படிச்சிருந்தாலும் எங்களை மாதிரிலாம் இருக்க முடியாது, அடுத்தவங்களை ஏமாத்துற நீங்கள் இப்படி ஏமாந்து போய் தான் நிற்கணும்னு சொல்லி சொல்லி மனோஜை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு முத்து.